அதிரடி!!வெளிநாட்டு மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதித்த ட்ரம்ப் அக்டோபர் ஒன்று முதல் அமல் உலக பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து மருந்துகளுக்கும் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவித்துள்ளார். இந்த விதி அக்டோபர் ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். சமூக ஊடகங்களில் ஒரு பதிவை பகிர்ந்து கொண்ட டிரம்ப், ஒரு மருந்து அமெரிக்காவில் தயாரிக்கப்படாவிட்டால் அது நூறு சதவீதம் வரிக்கு உட்பட்டது என்று எழுதினார். இந்த விதி பிராண்டட் மற்றும் காப்புரிமை பெற்ற மருந்துகளுக்கு பொருந்தும். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் மருந்துகள் உட்பட பல வெளிநாட்டு பொருட்களுக்கு அதிக வரிகளை அறிவித்துள்ளார். சமையலறை உபகரணங்கள் மற்றும் குளியலறை பேனிட்டிகளுக்கு இப்போது ஐம்பது சதவீதம் வரியும், தளபாடங்கள் முப்பது சதவீதம் வரியும், கனரக லாரிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியும் விதிக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்த இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக டிரம்ப் வாதிடுகிறார். கனரக லாரிகளும் அவற்றின் பாகங்களும் நமது சொந்த உற்பத்தியாளர்களை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றன. எனவே தேசிய பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க வரி அவசியம். வெள்ளை மாளிகை முந்தைய வர்த்தக கொள்கைகள் மற்றும் இறக்குமதி வரிகளை அறிவித்த சில வாரங்களுக்குப் பிறகு அதிபர் டிரம்ப் புதிய வரிகளை அறிவித்துள்ளார். ஏ பி அறிக்கையின்படி, இந்த நடவடிக்கை அமெரிக்க பற்றாக்குறையை குறைத்து உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை அதிகரிக்கும் என்று டிரம்ப் நம்புகிறார். இருப்பினும் இந்த முடிவு எதிர்மறையாக இருக்கலாம் என்று பல நிபுணர்கள் கூறுகின்றனர். இது பணவீக்கத்தை மேலும் அதிகரிக்கும் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர்.